பணம் மனித வாழ்க்கைக்கு அவசியமா என்று கேட்டால் நம்மில் பலர் அவசியம் என்றுதான் சொல்வோம். சிலர் பணம் எல்லாம் தேவையில்லைங்க, வாழ்க்கையில் அமைதி இருந்தால் போதும், வாழ்ந்து விடலாம் என்று பல தத்துவங்களை எல்லாம் பேசுவார்கள். ஆனால் பணம் உண்மையில் முக்கியம்தான் என்று நாம் அழுத்தம் திருத்தமாக சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. நாம் மட்டும் இல்லைங்க, ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர்களும் செல்வத்தின் மீது மிகப்பெரிய ஒரு பற்றுதலை வைத்திருந்தார்கள் என்பதற்கான யதார்த்தமான ஒரு உண்மை சான்றை உங்களிடம் சொல்கிறேன். இதோ, பொருள் செயல் வகை என்கிற அதிகாரம் எழுபத்தி ஆறாவது அதிகாரமாக திருக்குறள் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. அதில் வள்ளுவர் பத்து குறள்களை நமக்கு எடுத்துரைக்கிறார். அந்த பத்து குறள்களில் ஐந்து குறள்கள் பொருளை எப்படி சேர்க்கக்கூடாது, அதாவது பொருள் என்று சொன்னால் செல்வத்தை எப்படி தவறான வழியில் சேர்க்கக்கூடாது என்பதற்கான ஐந்து குறள்களையும், பொருள் வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியம், அந்த பொருட்களை எப்படி நாம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு ஐந்து குறள்களையும் முன்வைக்கிறார். பணம் என்பது, அதாவது செல்வம் என்பது நமக்கு முக்கியம் என்பதற்காக அந்த ஐந்து குறள்களை மட்டும் இதோ உங்களுக்காக உங்கள் செவியில் வார்க்க வருகிறேன். செய்க பொருளை செருணர் செருக்கறுக்கும் எஃதனிற் கூறியதில் என்று சொல்கிறார். பகைவரை வெல்வதற்கான சிறந்த ஆயுதம் நீ சேர்க்கக்கூடிய பணம் என்று சொல்கிறார். அடுத்து, குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கை ஒன்றுண்டாகச் செய்வான் வினை என்று சொல்கிறார். இரண்டு யானைகள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த யானைகள் சண்டை போடுவதை நீ உயர்ந்த மலை மீது அமர்ந்து கொண்டு பார்க்கிறாய். அதனால் உனக்கு எந்தவித பாதிப்பும் வராது. அதுபோல உன்னுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட துயரங்கள் வந்தாலும் செல்வம் என்கிற ஒன்றை நீ சேர்த்து வைத்திருந்தால் அவை உன்னை காப்பாற்றும் என்பதற்கான உவமையாக இவற்றை எடுத்துரைக்கிறார். அடுத்து, பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லதில்லை பொருள் என்று சொல்கிறார். எவ்வளவு உண்மையான வார்த்தை என்று பாருங்கள். இன்றைக்கு பணம் இருந்தால்தான் நாம் ஒரு பொருளாக மதிக்கப்படுவோம் அல்லவா? ஆதலால் பொருளை சேர்த்து வையுங்கள் என்று சொல்கிறார். அடுத்து, பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணியதே யத்துச் சென்று என்று சொல்கிறார். பொருள் என்னும் மெய்யாகிய ஒளி எண்ணப்பட்ட தேசமெல்லாவற்றிலும் சென்று பகை என்னும் இருளை அறுக்கும் என்று சொல்கிறார். பகையை அறுக்கக்கூடியது செல்வம் என்பதை நாம் உணர வேண்டும். அடுத்து, இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. இப்படி ஒரு தருணம் நம்ம வாழ்க்கையில எல்லாருக்கும் அமைஞ்சிருக்கும் தானங்க. பணம் இருக்கிறவனை தானங்க இந்த உலகம் மதிக்கும், உயர்த்தி பேசும். பணம் இல்லாதவனை ஒரு பொருட்டா கூட மதிக்க மாட்டாங்க. ஊர்ல யாராக இருந்தாலும் சரி, நம்ம உறவுகளாக இருந்தாலும் சரி. ஆதலால் செல்வத்தை நல்ல வழியில் சேர்ப்போம்.